மற்றவர்களால் நம்மளுக்கு பாதிப்புகள் வரும். பழக்க வழக்கங்கள் நம்மளும் செஞ்சு பார்க்கலாமே. ஐயன் வள்ளுவரே தன்னுடைய அந்த திருக்குறளில் வந்து
மன்னர்கள் காலம் ஏன் என்ன சொன்னப்போனால் புராணங்கள் இதிகாசங்களில் கூட பார்த்தீங்கன்னா
அது கல்லாக இருந்தாலும் சரி, சாராயமாக இருந்தாலும் சரி,
ஒரு அத்தி பூத்த மாதிரி ஏதாவது ஒருத்தன் மட்டும் குடிக்காதவன் இருக்கும், அந்த மாதிரியான சூழல் தான் இருக்குது. அதுக்கு ஒரு தடைன்னு ஒரு விஷயம் வந்துச்சுல, அது எப்படி அந்த தடைன்னு ஒரு விஷயம் எப்படி வந்துச்சு?
அப்போ periyar அண்ணா மட்டும் என்ன மதுக்கடைகளுக்கு வந்து நரேந்திர மோடி அவர்கள் மனசு வச்சா முடியும். அரசாங்கத்துக்கு வந்து இது மூலம் 50,000 கோடி எங்களுக்கு நிதி வருது அப்படின்னு சொல்லிக்கிட்டு மக்கள் வீதிக்கு வந்து ஒரு எழுச்சியான ஒரு போராட்டத்தின் மூலம் வெளிப்படுத்தும் பட்சத்தில் மற்ற மதுபான கடைகள் அந்த கள்ளத்தனமாக இருக்கக்கூடிய அந்த.
பூரண மதுவிலக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தமிழ்நாட்டில் வரணும் அப்படின்னா அதுக்கு என்னெல்லாம் செய்யணும்? makkal 369 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட இருக்கும் நபர் காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகள் அந்த அப்படிங்கிற ஒரு இயக்கத்தோட பயணிச்சிட்டு இருக்க நபர் திரு சுந்தர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்குங்க.
எப்படி இருக்கீங்க சார்? இப்போ ஒரு மது ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்கீங்க. இதுக்குள்ளே அந்த இயக்கத்துக்குள்ளே நீங்கள் வர்றதுக்கான காரணம் என்ன? எப்படி எப்போ நீங்கள் வந்தீங்க?
இது தொடர்ந்து இந்த உடைய மதுபோதை ஒழிப்பு சமூக முன்னெடுப்பு பணிகளை ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாகவே இந்த களத்தில் நேரடியாக பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இது சிறு வயதிலே இதோடைய பலவித பாதிப்புகளை நான் வந்து பார்த்து வளர்ந்தவன். அதுதான் என்னை இந்த சூழலுக்கு வந்து கொண்டு வந்திருக்குது. நம்ம கண்ணு முன்னே நம்ம பார்க்கலாம், நம்ம சார்ந்து இருக்கக்கூடிய பகுதியில் மற்றும் நம்ம சார்ந்து இருக்கக்கூடிய உறவுகள், குடும்பத்தார் மற்றும் நம்ம பார்க்கக்கூடிய இன்றைய தலைமுறைகள்லாம் இந்த போதையினால், மது போதையினால் எந்தவித சீரழிவுகளுக்கும் பாதிப்புகளுக்கும் உள்ளாகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத. அப்படி இருக்கும் பொழுது இதை வந்து நம்ம வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க முடியல. இதுக்கு ஒரு சரியான ஒரு அந்த பாதிப்புகளிலிருந்து வர தலைமுறைகளையாவது நம்ம மீட்டெடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக குறிப்பாக வந்து மாணவர் சமூகத்திட்ட இந்த நோக்கத்தை பரப்புரை செய்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா வர தலைமுறைகள் அவங்கள தான் நம்ம பாதுகாக்க வேணும். ஆகவே இந்த மது போதையினால் மற்ற போதைகளை இந்த மாணவர்கள் மற்ற வர அடுத்த தலைமுறைகள் இந்த பாதிப்புகளை போய் சிக்கிரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்கள்ட்ட இது சம்பந்தமான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி அவர்கள் மூலமாக இந்த போதையில்லா மது போதையில்லா ஒரு சமூகத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு பரப்புரை பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
கீழே பிஞ்சிலே நம்ம உதச்சாதான் வந்து அப்படி ஒரு சமூகம் வந்து உருவாகும் அப்படிங்கிறது உங்களோட கருத்து.
ஆமாம், அதாவது வந்து பொதுவாக வந்து சிறு பிராயத்தில் தான் நம்ம வந்து சொல்லுவோம். அந்த சிறுவர்கள் அந்த குழந்தைகள் இருக்காங்களே, அவர்கள் பார்வையில் ஃபஸ்ட்டு எது ஆரம்பத்தில் வந்து அது படுதோ அது நல்லதோ கெட்டதோ அவங்க அந்த மனதில் வந்து விழுந்துரும்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த குடும்பத்தார்லேயே வந்து பார்க்கலாம், அந்த வீட்டை சார்ந்த அவங்க அப்பா இல்லை அந்த குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் யாராவது குடிக்கும் பொழுது அவங்கள சார்ந்து இருக்கிற அந்த பகுதியில் அவர்கள் குடிக்கும் பொழுது அந்த தவறான ஒரு அந்த பழக்க வழக்கங்கள் நம்மளும் செஞ்சு பார்க்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்கு பார்வைக்கு வர்றதுக்கு செயல்படுறதுக்கான ஒரு உந்துதல் சக்தி அமைஞ்சிரும்ல. அப்போ அவர்களை வந்து நம்ம எப்படி ஒரு நல்ல ஒரு ஒழுக்கமான ஒரு வழியில் நடக்கிறதுக்கான வழிமுறையில் கையாளலாம் அப்படிங்கிறக்காக மாணவ சமூகத்திட்ட இந்த குறிப்பாக அந்த நோக்கத்தை பரப்புரை செய்துக்கிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாக, நிச்சயமாக. இப்போ ஏதாவது ஒரு சம்பவம், இந்த சம்பவத்தினால தான் நான் அந்த இயக்கத்துக்குள்ளே உள்ளே பயணிக்க ஆரம்பித்தேன், இந்த மது ஒழிப்பு கண்டிப்பாக வேணும், தமிழ்நாட்டில் வேணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நான் வந்தேன் அப்படின்னா எந்த ஒரு சம்பவத்தை சொல்லுவீங்க?
இல்லை, சம்பவம்னு சொன்னால் நம்ம எல்லாருக்குமே இதோடைய பாதிப்புகள் இருக்குது. அதாவது நான் குடிக்கலை, எனக்கு வந்து இல்லை, அது நான் இல்லை அந்த தான் சொல்ல வரலை, நான் குடிக்கலை, ஏன்னா வந்து ஒழுக்கமாக தானே இருக்கிறேன், ஆகவே வந்து எனக்கு வந்து இதனால் என்ன பாதிப்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டு யாருமே வந்து விலகி போயிட முடியாது.
உங்களுக்கு இந்த இயக்கத்துக்குள்ளே நீங்கள் உள்ளே வர்றதுக்கு ஏதாவது ஒரு தூண்டுதலாக தான் இருந்திருக்கும்ல?
நான் ஒழுக்கமாகவே இருந்தாலும் கூட வந்து என்னை சுற்றி இருக்கிற மற்றவர்கள் அந்த குடிபோதைக்கு உள்ளானவர்களாலோ மற்றவர்களாலோ நம்மளுக்கு பாதிப்புகள் வரும். இப்போ நம்ம பல விதத்தில் பார்க்கலாம். நம்ம வந்து ஒழுங்காக போயிட்டு இருந்தால் குடிபோதையில் எவனாவது வாகனத்தை ஓட்டிட்டு வரான், இருசக்கர வாகனத்தில் வரான், அவங்க மூலம் விபத்து ஏற்படும் பொழுது நம்மளுக்கு பலவித பாதிப்புகள் நடக்குதுங்களா இல்லைங்களா? எவ்வளோ பேர் உயிரிழந்திருக்கிறாங்கல்ல, எவ்வளோ பேர் உயிரிழந்திருக்காங்களா, அதெல்லாம் வந்து ஆவணப்படுத்தப்பட்ட இதை வந்து நம்ம எடுத்து நம்ம சொல்ல முடியும்.
கண்டிப்பாக, நிச்சயமாக.
அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து இந்த பாதிப்புகள் என்னை சார்ந்தும் என் குடும்பம் சார்ந்தும் உறவுகள் சார்ந்தும் இருக்குது. அதெல்லாம் எனக்கு ஒரு வழியை உருவாக்கி இருக்குது. அது சிறு வயதிலே இருந்து நான் கடந்து வந்தவன் தான். அதுதான் என்னை இந்த களத்துக்கு கொண்டு வந்திருக்குது. அது முழுமையாக வர நாட்களில் வந்து அது எதுக்காக நான் எப்படிங்கிற சொல்ல வேண்டிய காலம் வரும்பொழுது நான் சொல்லுவேன்.
கண்டிப்பாக, நிச்சயமாக. இப்போ இந்த போதை வஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, இப்போ ஒரு மன்னர்கள் காலம், ஏன் என்ன சொல்லப்போனால் புராணங்கள் இதிகாசங்களில் கூட பார்த்திங்கன்னா சோமபானம்னு ஒரு விஷயம், அது ஒரு போதைக்காக பயன்படுத்தின ஒரு விஷயத்தை வந்து நம்ம புராணங்கள்லேயே படிக்கிறோம். அதுக்கப்புறம் மன்னர்கள் காலத்தில் கூட அந்த சோமபானங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. இப்போ அதை அப்படியே கடந்து வந்து இப்போ ஒரு வெள்ளைக்காரங்க நம்ம ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இங்கே வந்து கல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறையாவே இருந்துச்சு. நம்மளோட சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கல், அதாவது பனைமரத்துலேருந்து கல் இறக்கி போதைக்காக அதை குடிக்கிற பழக்கங்கள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம சுதந்திரம் பெற்றதுக்கு கூட அப்புறமும் கூட கல்லு கடைகள்லாம் நிறையா இருந்தது. கல் இறக்கி குடிக்கிற பழக்கங்கள் வழக்கங்கள் இருந்துச்சு. ஒரு சமுதாயமே அந்த கல் இறக்கிற தொழில் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு தடைன்னு ஒரு விஷயம் வந்துச்சுல, அது எப்படி அந்த தடைன்னு ஒரு விஷயம் எப்படி வந்துச்சு? அதுக்கப்புறம் இப்போ இங்கே இப்போ நம்ம அரசாங்கமே எடுத்து நடத்திட்டு இருக்குல்ல, மதுக்கடைகள் நடத்திட்டு இருக்குல்ல, இந்த மாதிரியான ஒரு மாற்றம் எப்படி நிகழ்ந்துச்சுங்கிறத ஒரு வாரியாக சொல்லுங்கள்.
அதாவது நம்ம சங்க காலத்து நீங்கள் சொன்னீங்க, மன்னர் காலம் சங்க காலத்தில் எப்படி வந்து போதைகள் வந்து நம்ம சமூகத்தில் வந்து பரவலாங்க. அப்போ வந்து என்ன நம்ம கேள்விப்பட்டோம்னு சொன்னால், பெரும்பாலுமே வந்து அன்னைக்குள்ள காலகட்டத்தில் வந்து நம்ம மாதிரி இந்த பானம் கல் குடிக்கிறது, சாராயம், கள்ளச்சாராயம், பட்ட சாராயம்னு சொல்லுவாங்க, அதில் குடிக்கிறது அந்த மக்களுக்கு வந்து ஒரு பயன்பாடு ஒரு பொருளாக இருந்திருக்குது.
எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்ட வரைக்கும், என்னோட இதுக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும், கடுமையான உழைக்கிறாங்க வேலைகள் செய்கிறவங்களுக்கு அவங்க உடல் அந்த அந்த அலுப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்டது தான் அந்த கல் கூட அந்த சாராயம் கூட எல்லாமே. இப்போ எல்லாருமே குடிக்கிறாங்க.
இல்லை, அதுதான் ஒவ்வொரு காலகட்டத்தில் இருக்குது. அதாவது நம்ம நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த பழைய காலம் நம்ம ரொம்ப சங்க காலத்துக்கு மன்னர் காலத்துக்குலாம் நம்ம போக வேண்டாம். நம்ம அறிந்திருக்கக்கூடிய ஒரு சிறு பிராயத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறத வச்சு பார்த்தோம்னு சொன்னால், அப்போ வந்து இந்த கல் குடிக்கிறத நம்ம பார்த்துருப்போம், சாராயங்கள் குடிக்கிறத நம்ம பார்த்துருப்போம். இதுதான் நம்ம மக்களிடையே வந்து அதிகமாக நம்ம கிடைக்கப்பட்ட ஒரு போதைப் பொருட்களாக இருக்கும். அதாவது நம்ம தமிழ்நாட்டில் நான் குறிப்பாக நான் சொல்ல வரேன். அப்படி இருக்கும் பொழுது அதுக்கு அடுத்து வந்து பல போதைகள் வந்து இங்கே வந்து எப்படி மலிவு வந்து இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பல விதமான வெளிநாட்டுடைய அந்த போதைப் பொருட்கள்லாம் பயன்படுத்த வேண்டிய சூழலுக்கு இன்றைக்கி வந்திருக்குது நம்ம சமூகம். அப்போ வந்து பெரும்பாலுமே வந்து மக்கள் நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, அவங்க வேலை செய்யும் பொழுது கடுமையான அந்த உடல் வலி, அப்போ அந்த உடல் வலியில இருந்து அவங்க வந்து அந்த போதையை அவங்க வந்து அவங்க நாடுறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ அந்த கல்லுங்கிறது கூட வந்து ஒரு பனை மரத்துலேருந்து எடுக்கிறது, அது கூட வந்து ஒரு இயற்கை பிரகாரம் தான் கிடைக்கிறது, உடலுக்கெல்லாம் பெரிய பாதிப்புகள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் அதுக்கு சொல்கிறாங்க. ஆனால் அதுலேயும் ஒரு போதைகள் இருக்குது, அது மறுக்க முடியாது. கல் குடிக்கிறதுல போதை இருக்கா இல்லைங்களா? நீங்கள் தெரிஞ்சு அப்போ நீங்கள் சொல்கிறீங்க அந்த உடல் இல்லை, நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
கல் குடிக்கிறதுல போதை இருக்குது. ஆனால் இன்னைக்கு நீங்கள் சொல்கிற இன்னைக்கு குடிக்கிற மதுபானம்
உடல் வலியை வந்து தெரிய மாட்டேங்குது, அசதிகள் தெரிய மாட்டேங்குதுன்னு சொன்னால், அப்போ அந்த கல்லை குடிக்கும் போது அந்த அசதி எப்படி தெரியாமல் போகுதுன்னு சொன்னால், அந்த போதை வந்து அந்த இதை வந்து மழுங்கடிக்க செய்யுது. போதை வந்து அதோட மழுங்கடிக்க செய்யறதுனால அந்த வலி தெரிய மாட்டேங்குதுன்னு அவங்க சொல்ல வராங்க. அப்படிதானே?
மழுங்கடிக்கப்படுங்கிறத விட நம்ம சுய நினைவை இழக்க செய்யுது.
அவன் நார்மலாகவே வந்து அவன் வந்து அவனுடைய சுய சிந்தனையே கிடையாது.
ம்
அவன் வந்து அதான் சொல்லுவாங்க, குடித்த பிறகு தான் என்ன நிலையில் இருக்கிறோமே அப்படிங்கிற சொல்லிக்கிட்டு அவன் வந்து உணர முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுறாப்புல. அப்போ என்ன செய்ய போகிறான் அப்படிங்கிற ஒரு சூழலுக்கும் அவன் வந்து தான் செய்கிற செயல்பாடுகளுக்கு கூட அவனுக்கு வந்து என்ன செய்யறோம்னு கூட தெரியாது.
சரி.
அந்த மாதிரி ஒரு நிலைக்கு அவன் தள்ளப்படுறாங்க. அது காரணம் அந்த போதை உள்ள போடும்போது. அப்போ அப்படி ஏற்பட்ட அந்த கல் கூட வந்து இது வந்து பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது, உடலுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது, பலவித ஒழுக்கக்கேடான செயல்கள் செய்யக்கூடியதுன்னு சொல்லிக்கிட்டு ஐயன் வள்ளுவரே தன்னுடைய அந்த திருக்குறளில் வந்து கள்ளுணாண்மைங்கிற ஒரு அதிகாரத்தில் தெளிவாக பதிவு பண்ணியிருக்காப்புல. உலக பொதுமுறை சொல்லக்கூடிய அந்த வள்ளுவர் கொடுத்த அந்த திருக்குறள்லேயே வந்து கல்லு உண்ணாண்மைங்கிற அதிகாரத்தில் கல்லுங்கிறது ஒரு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது, போதை அப்படிங்கிறத தெளிவுபடுத்தினாப்புல. அதுக்கு பிறகு என்ன இப்போ இருக்கக்கூடியவர்களாம் வந்து அதுக்கு வந்து கல் வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தலை, உடலுக்கு பலத்தை ஏற்படுத்தக்கூடியதுன்னு சொல்றதெல்லாம் வந்து அது வர்ற தலைமுறைகளை வந்து தவறான ஒரு வழிக்கு திசைக்கு வந்து அவர்களை நகர்த்தி கொண்டு போகிறதாக இருக்கும்.
இல்லை, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். தவறான வழிக்கு ஒரு தவறான திசைக்கு அது வழி அது நகர்த்துறதாக இருக்கட்டும். நீங்கள் கல்லை கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி குடிக்கிற மதுபானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு விஷத்துக்கு சமம், ஒரு ஸ்லோ பாய்சன் கூட சொல்லலாம். மெது மெதுவாக வந்து அந்த ஒரு நபரை வந்து கொல்றதுக்கான ஒரு மருந்து தான் அது. அந்த மாதிரி தான் அவங்க உட்கொண்டுட்டு இருக்காங்க. இந்த கல்லை கம்பேர் பண்ணும்போது உங்களை சுயநினைவை மட்டும்தான் உங்களை இழக்க செய்யுது. அந்த குடிக்கும்போது அதோட போதைத்தன்மை இருக்கிற வரைக்கும் நீங்கள் போதையாக இருக்கீங்க, அவ்வளோதான். அதை தாண்டி உங்களை உடலில் உங்கள் உடல் உறுப்புகளில் எந்த ஒரு பாதிப்பையும் பெருசாக அது ஏற்படுத்துறது இல்லை. இதை கம்பேர் பண்ணும்போது அது பெஸ்ட்டு தான். ஸோ இப்போ நீங்கள் இங்கே வந்து அரசாங்கமே வந்து இந்த மதுபானத்தை விற்றுட்ருக்கு, அதுக்கு இதை தடை பண்ணிவிட்டு ஏன் கல்லை வந்து நடைமுறைப்படுத்தக்கூடாது? கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதல் கொண்டு வரலாம்ல.
இல்லை, அதாவது வந்து போதையை பொறுத்தளவுக்கு இதில் வந்து கொஞ்சமாக தான் போதை இருக்குது, இதில் கொஞ்சமாக தான் தீமையை கொடுக்குது, இதில் அதிகமான போதை இருக்குது, அதிகமான தீமை கொடுக்குது அப்படிங்கிறத வந்து இல்லை அப்படிங்கிறத வந்து அப்படிங்கிற பகிர்வுகளையோ அப்படிங்கிற ஒரு கருத்து தகவல்களையோ நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது.
நீங்கள் மது விலக்குக்கு சாத்தியமே இல்லாத ஒரு சூழல் இருக்குல்ல.
போதை முழுக்க வந்து போதை வந்து அனைத்துமே வந்து பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியதான், தீங்கு ஏற்படுத்தக்கூடியதான். அது கல்லாக இருந்தாலும் சரி, சாராயமாக இருந்தாலும் சரி, மதுபானங்களாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த போதைகளாக இருந்தாலும் சரி, முற்றிலுமே ஒழிக்கப்பட வேணும். அதுதான் எங்களுடைய வந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய அந்த களத்தில் கொடுக்கக்கூடிய பரப்புரை.
ஒழிக்க நீங்க சொல்ற கருத்து கரெக்டு தாங்க, ஒழிக்கப்படணும் தான்.
இல்லை, அதுதான் இல்லை, நான் சொல்லி முடிச்சுக்கிறேன், நான் சொல்லிக்கிறேன். அப்போ அந்த கல்லே வந்து இங்கே வந்து நம்ம வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தடை செய்யப்படும் பட்சத்தில், அதை விட நீங்களே சொல்லிட்டீங்க, கல்லை விட பெரும் போதைக்கு தரக்கூடியது, பெரும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது, பலவித உயிருடைய இழப்புகளுக்கு ஏற்படுத்தக்கூடியது. அப்படியே அந்த போதையை வந்து எதுக்கு இங்கே வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்குறீங்க. நம்ம யாருமே வந்து நீங்கள் கொடுங்க, நீங்கள் நடத்துங்க அப்படின்னு நம்ம சொல்லலை. நம்ம எல்லாருமே ஒட்டுமொத்தமாக அனைத்து குடும்பங்கள் எடுத்துக்கோங்க, இந்த ஒட்டுமொத்த மக்களும் எடுத்துக்கோங்க, அதை எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பெண்கள் எல்லாம் வந்து அதுக்காக எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நாள்தோறும் பல வீட்டில் பெண்கள் வந்து இதனால வந்து நாள்தோறும் பிரச்சனை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பிள்ளைகளுடைய மாணவர்களுடைய படிப்பெல்லாம் ரொம்ப பாதிப்படைஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. அப்போ இதுக்காக இருக்கக்கூடிய அந்த மதுபான கடைகளை வந்து நீங்கள் மூடுங்க, மது கடைகளை மூடுங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்க எதுக்கு இதை வந்து மூட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்கணும். அதாவது மதுபான கடைகள் வந்து எங்கே எப்படி இருந்து கொண்டு வந்து இருக்குது. பேரறிஞர் அண்ணா ஆட்சி இருக்கிறாங்க பார்த்தீங்களா, காமராஜர் ஆட்சியிலேயோ பேரறிஞர் அண்ணா ஆட்சியிலேயோ அந்த காலகட்டத்திலலாம் வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து மது விலக்கு வந்து சாத்தியப்பட்டது அப்படின்னு நீங்கள் கூற முடியாது. அண்ணா ஆட்சிக்கு வந்த சமயத்தில் கூட அவர் வந்து ஒரு தேர்தல் அறிக்கையில் வந்து தெளிவாக வந்து கொடுக்குறாரு, நாங்கள் ஒரு படியரிசி திட்டத்தை வந்து நாங்கள் செயல்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் வாக்குறுதியாக கொடுக்குறாப்புல. அப்போ அண்ணா தலைமையில் வந்து 1967ல் வந்து அவங்க ஆட்சியை வந்து பிடிக்கிறாங்க. யார்? திமுக. அப்போ ஆட்சிக்கு வந்த பிறகு பேரறிஞர் அண்ணா முதல்வராக அந்த பொறுப்பேற்ற பிறகு ஒரு பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் அண்ணாட்ட வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, நீங்கள் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்த அந்த படியரிசி திட்டத்தை வந்து இங்கே செயல்படுத்த முடியல, அப்போ அதுக்காக வந்து நீங்கள் வந்து இந்த மதுக்கடைகளை திறந்து வச்சிங்கன்னு சொன்னால் அது மூலம் கிடைக்கிற வருமானத்தை கொண்டு நீங்கள் இந்த திட்டத்தை செயல்படுத்தலாமே அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கள் வந்து அண்ணா பேரறிஞர் அண்ணா அவர்களிடம் கோரிக்கை முன்வைக்கும் பொழுது அண்ணா அதுக்கு ஒரு தெளிவாக ஒரு பதில் சொன்னார். நான் கொடுத்த வாக்குறுதியை செய்ய முடியாததுக்கு இந்த மக்கள் என்னை வஞ்சித்தாலும் சரி, என்னை வந்து எந்த விதத்தில் சாபம் விட்டாலும் சரி பரவாயில்லை, ஆனால் ஒரு பொழுதும் இந்த வர தலைமுறைகள் வந்து அழியிறதுக்கும் இந்த ஏழை பெண்கள் கண்ணீர் விடுவதற்கும் காரணமான இந்த மதுக்கடைகளை என்னோட ஆட்சியில் வந்து நான் நடைமுறைப்படுத்த மாட்டேங்கிறத ஆணித்தரமாக சொன்னார் தான் பேரறிஞர் அண்ணா. அப்போ அதற்கு பிறகு அண்ணா மறைவுக்கு பிறகு திமுகவினுடைய முன்னாள் முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்கள் ஆட்சிக்கு வராங்க. அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு தான் அவரது ஆட்சியில தான் இங்கே மதுபான கடைகளை வந்து திறக்கிறாங்க.
மதுபான கடைகள அவரோட ஆட்சி காலத்தில், அதாவது மதுவிலக்கு, பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்டிருந்த தமிழ்நாட்டில் கலைஞர் அவர்களோட ஆட்சியில தான் வந்து சாராய கடைகள், சாராயம், அதாவது பாக்கெட் சாராயம் அப்படிங்கிறது
மதுவிலக்கை வந்து இல்லை, அது சாராய கடை அவரது ஆட்சி நம்ம வந்து மதுவிலக்கு இங்கே நடைமுறைப்படுத்தப்பட்டது தான் இங்கே நம்ம தெளிவாக நான் சொல்ல வரேன். அப்படியே வரும்போது நீங்கள் அதாவது கருணாநிதி அவர்களுடைய ஆட்சியில் முன்னாள் முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்கள் இருக்கிறாங்கல்ல, அவரது ஆட்சியில் தான் வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து இங்கே மதுவிலக்கை வந்து சாத்தியப்படுத்துகிறாங்க. அப்போ அந்த நேரத்திலேயே வந்து எடுத்தோம்னு சொன்னால் பெருந்தலைவர் காமராஜர் உட்பட இன்னும் சில நம்மளுடைய சமூகத்துடைய நலன் சார்ந்த அரசியலுடைய முக்கிய பிரமுகர் சான்றோர்கள்லாம் அவரிடம் போய் சந்தித்து நேரடியாக வந்து வேண்டுகோள் வச்சிருக்கிறாங்க. இது தலைமுறைகளுக்கு மிகப்பெரிய சீரழிவை ஏற்படுத்தும், நீ ஆகவே இந்த மதுபான கடைகளை வந்து திறக்காத அப்படிங்கிற சொல்லி அவங்கள்ட்ட வந்து சொல்லியிருக்கிறாரு. யாருக்கிட்ட? கலைஞர் அவர்கள்ட்ட. ஆனால் அவர் அது கண்டுகொள்ளவில்லை, அவர் கண்டுகொள்ளவே இல்லை. அதற்கு பிறகு திமுகவுடைய கலைஞர் அவர்களுக்கு பிறகு அதிமுக ஆட்சிக்கு வந்த எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும், அதுக்கு பின்னால் அந்த எம்ஜிஆருக்கு பிறகு வந்த ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும், தொடர்ந்து இருவர்கள் தான் மாறி மாறி ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்லை,
இந்த மதுபான கடைகளை
வரலாற்றில் நீங்கள் இல்லை ஒரே ஒரு சின்ன திருத்தம். வரலாற்றில் நீங்கள் சொன்ன மாதிரி பேரறிஞர் அண்ணாவோட ஆட்சிக்கு அப்புறம் கலைஞர் ஆட்சியில் நிறையா பேர் பெரும் தலைவர்கள்லாம் போய் கலைஞரை சந்தித்து மதுக்கடைகளை மூடணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டபோது ஒரு ஷார்ட் பீரியடு, ஒரு சின்ன ஒரு காலம் வந்து மதுவிலக்கு திரும்ப அமலுக்கு வந்துச்சு. அதன் பிறகு மறுபடியும் வந்து எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி காலத்தில் தான் திரும்ப வந்து உங்களுக்கு வந்து சாராய கடைகள்னு சொல்லிட்டு தனியாகவே கடைகள் ஓப்பன் பண்ணாங்க. அதன் பிறகு தான் அடுத்தடுத்த ஆட்சி மாற்றங்கள் வரும்போது அதன் பிறகு தான் வந்து இதை வந்து அரசாங்கம், அதாவது tasmac னு ஒரு நிறுவனம் நிறுவப்படுது. அதன் கீழே வந்து நிறையா மது கடைகளுக்கு வந்து டெண்டர் விட்டு தனியார் கடைகள் நடத்துறதுக்கான ஒரு சூழல்லாம் உருவாகுது. அதன் பிறகு ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்தில் tasmac கே அது சாராய கடைகள், அதாவது மதுபான கடைகள்
tasmac நிறுவனமே வந்து அந்த நிறுவனத்தை மதுக்கடைகளை எடுத்து நடத்துகிற மாதிரி வந்து அம்மாவுடைய ஆட்சியில் கொண்டு வந்தாங்க.
நடத்துகிற மாதிரியான ஒரு சூழல் அவங்க உருவாக்குறாங்க. இப்போ இன்னைக்கு வந்து ஒரு 100 பேர் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதில் 99 பேர் குடிகாரனாக இருக்கான். ஒரு அத்தி பூத்த மாதிரி ஏதாவது ஒருத்தன் மட்டும் குடிக்காதவன் இருக்கான். அந்த மாதிரியான சூழல் தான் இருக்குது. அந்த மாதிரியான சூழலுக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டோம். நம்ம சமூகமே வந்து குடிக்க அடிமையாகி அந்த மாதிரியான ஒரு சூழல்ல இருக்குது.
இல்லை, குடிக்க அடிமையாயிருக்கா இல்லை அடிமை ஆக்கியிருக்காங்களா?
ஆக்கி தான் இருக்காங்க, ஆக்கி தான் இருக்காங்க.
அடிமை ஆக்கியிருக்கிறாங்க. அதாவது ஒரு மக்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, அவங்க இல்லை ஒன்று நல்லா தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
சுயலாபத்துக்காக ஆக்கியிருக்காங்க.
அதாவது இப்போ ஒன்று இப்போ பரவலாக வந்து பல பேர் பேசுவாங்க, இதெல்லாம் வந்து நடைமுறைப்படுத்தவே முடியாது, இதே சாத்தியமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ காமராஜர் ஆட்சியில் அண்ணா ஆட்சியில் சாத்தியப்படுத்தப்பட்டு தானே? அப்போ அவங்க நிர்வகிக்கும் பொழுது ஏன் இவங்கெல்லாம் நிர்வகிக்க முடியாது? இவங்க சொல்கிறாங்கல்ல, நாங்கள் பெரியாரையும் அண்ணாவுடைய அந்த கொள்கை பிரகாரமாக தான் நாங்கள் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், அண்ணா இசத்தையும் periyar இசத்தையும் ஏற்றுக்கொண்டு ஆட்சி செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களே. அப்போ periyar அண்ணா மட்டும் என்ன மதுக்கடைகளுக்கு வந்து ஆதரவு கொடுத்தவங்களா?
பூரண மதுவிலக்கு இருக்கும்போது அதாவது கல் ஒழிப்பு, அதாவது கல்லுக்கு தடை விதிக்கும் போது பெரியாருக்கு சொந்தமான
தென்னை மரத்தை வந்து வெட்டி வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்தி வரலாறு பார்த்துருக்குறோம்.
பனைமரங்கள் தென்னை மரங்கள் எல்லாத்தையுமே வெட்டி வீழ்த்தினாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகள் இருக்குல்ல.
அது இன்னொன்று தெரிஞ்சுக்கங்க, ஒரு விஷயம் இருக்குது. அதாவது மகாத்மா gandhi இருக்கிறார் பார்த்தீங்களா, அவரே வந்து மதுவிலக்குக்கு போராடுறதுக்கு காரணமாக இருந்தவங்க periyar வீட்டு பெண்மணிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. periyar வந்து gandhi வந்த சமயத்தில் ஈரோட்டுக்கு அவருக்கு வந்து periyar வீட்டு பெண்மணிகள் தான் அவங்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து இது போன்ற இந்த கல் சாராயத்தினால பல வீட்டு பெண்கள் வந்து பாதிப்படைகிறாங்க, நாள்தோறும் அடியும் சண்டையுமா இருக்குது, நீங்கள் இதுக்கு எதிராக குரல் கொடுங்க அப்படின்னு சொல்லும் பட்சத்தில் அதுக்கு பிறகுதான் மகாத்மா gandhi வந்து அவர் வந்து இங்கே பூர்ண மதுவிலக்கு அமல்படுத்தணும்னு சொல்லிக்கிட்டு அவர் அந்த போராட்டத்தை கையில் எடுக்கிறாரு. அப்போ சொல்லப்போனால் பூர்ண மதுவிலக்குக்கு ஆரம்பமே வந்து நம்ம தமிழ்நாடு தான் இருந்திருக்குது, காந்தியே போராட்ட தூண்டியது. அப்போ காந்திகிட்ட அவங்க வந்து நீங்கள் போராட்டத்தை முடிங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அது என் கையில் கிடையாது, ஈரோட்டை சார்ந்து இருக்கிற ரெண்டு பெண்கள் இருக்கிறாங்கல்ல அவங்க கையில தான் இருக்குது அப்படின்னு தெளிவாக அவர் பதில் சொல்வார். அப்போ இப்போ ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிற திராவிட ஆட்சிகள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, திமுகவாக இருக்கட்டும், இதுக்கு முன்னே அதிமுகவாக இருக்கட்டும், அவங்க periyar அண்ணா வந்து நாங்கள் வந்து கொள்கையை வச்சு ஆட்சி செய்கிறோம்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ ஏன் அவங்களுடைய கொள்கையை அவங்க நடைமுறைப்படுத்த வேண்டியதானே? அவங்களுடைய கொள்கையை வந்து மதுக்கடைகள் கூடாது, சாராய கடைகள் கூடாது, கள்ளுக்கடைகள் கூடாது அப்படிங்கிறதானே அவங்களுடைய கொள்கை. அப்போ அதை எதுக்கு இவங்க ஆட்சியை வச்சு நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க? அப்போ இதுக்கு என்ன காரணம்? இதுதான் நம்ம இங்கே பார்க்கணும்.
இல்லை, அரசாங்கத்துக்கு வருவாய் தர்ற
அப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இப்போ இல்லை நீங்கள் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். இதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், இங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான மதுபான தொழிற்சாலைகளை யார் நடத்திக்கிட்டு இருக்கிறா?
அதுதாங்க இங்க இருக்க அரசியல் புள்ளிகள் தான், அரசியல் தலைகள் தான் நடத்திட்டு இருக்காங்க.
மதுபான கடைகள் நடத்தக்கூடிய மதுபார்களை யார் நடத்திக்கிட்டு இருக்கிறா? அவங்க கட்சிக்காரவங்களும் அவங்கள கட்சி சார்ந்திருக்கக்கூடிய பினாமிகளும் அவங்களுடைய சார்ந்தவர்கள் தானே இதை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது மூலம் ஒரு மிகப்பெரிய ஒரு அவங்களுக்கு ஒரு வருமானம் வருது, நேரடியாக வருது, மறைமுகமாக வருது.
இவங்க சொல்ற ஒரு கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மதுபான கடைகள் மூலியமா மதுபானம் விற்கிறது மூலியமா அரசாங்கத்துக்கு வருவாய் வருதுன்னு சொல்றாங்க. ஆனா அது உண்மை கிடையாது.
அரசாங்கத்துக்கு வருவாய் வருதுன்னு சொல்வதை விட அவர்களுக்கு
அரசாங்கத்துக்கு வருவாய் இருக்கு, அரசாங்கத்துக்கு வருவாய் ஈட்டுறதுக்கு நிறைய முறைகள் இருக்கு, நிறைய நிறைய ஸ்கீம் இருக்கு.
இல்லை, அதான் சொல்றேன், இல்லை அவங்க சொல்ற காரணத்தை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது அரசாங்கத்துக்கு வந்து இது மூலம் 50,000 கோடி எங்களுக்கு நிதி வருது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கொடுக்குற அந்த தாக்கல், நிதி அறிக்கை தாக்கல். ஆனால் இதற்கு பின்னால் வந்து பல வித முறைகேடுகள்லாம் இருக்குது. மதுபானத்துடைய நிதி முறைகேடுகள், அவர் எந்தெந்த விதத்தில் கொள்முதல் நடக்கிறதுல, எந்தெந்த விதத்தில் டெண்டர் விடுறதுல பல விதத்தில் முறைகேடுகள் இருக்குது. மதுபான கடைகள் நடத்தக்கூடிய அந்த பார்களாக இருக்குங்கள, எத்தனை பார்கள் வந்து அனுமதியோடு நடக்குதுன்னு சொல்லுங்க. பார் நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறாங்களா?
100க்கு 90 ரூபாய் வந்து இல்லீகலாக தாங்க நடக்குது.
ஆமாம், அனுமதி இல்லாமல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. சரி, மதுபான கடைகள் வந்து திறக்கிற நேரம் வந்து மதியத்திலிருந்து இரவு 10 மணி வரை. ஆனால் வந்து 24 மணி நேரம் கிடைக்கக்கூடிய விதத்துல அங்கே சரக்குகளை வந்து கள்ளத்தனமாக ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பாருங்கள், பல மது கடைகளை எடுத்துக்கலாமே, இரவும் பகலுமே அந்த இடத்துல கடைகள் மூடப்பட்ட நேரமும் இங்கே வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க, கள்ளத்தனமாக கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் யாருடைய அவங்க கண்ட்ரோலில் இருக்குது?
சரி சரி, இல்லை இப்போ நம்ம ஒரு அதிமுகவையோ இல்லை திமுகவையோ வந்து நம்ம குற்றம் சாட்டி மட்டும் ஒரு விஷயத்தை வந்து நம்ம இது பண்ண முடியாது.
அப்போ அவங்களுடைய நடைமுறை
இப்போ gandhi பிறந்த மண் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக குஜராத்தில் மட்டும், அது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் வந்து உங்களுக்கு மதுவிலக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் இந்தியா முழுவதும் மற்ற மாநிலங்கள் எல்லா மாநிலங்களுமே மது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்கே போய் தமிழ்நாட்டில் கிடைக்குது, அது மாதிரி சரளமாக கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குது. ஸோ இதை நம்ம நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை. அதாவது நான் ஏற்கனவே பல வித நேர்காணலை நான் தெளிவுபடுத்திட்டேன். அதாவது குஜராத்தில் வந்து gandhi பிறந்த ஒரு மண், அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை மதிப்புக்காக வந்து குஜராத்தில் வந்து மதுவிலக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த குஜராத் மாநிலத்தில் தான் இன்றைக்கு மூன்றாவது முறையாக ஆட்சி அதிகாரத்தில் பிரதமராக இருக்கிற நரேந்திர மோடி அவர்கள் 3 முறை முதல்வராக இருந்து ஆட்சி நிர்வாகம் பண்ணியிருக்கிறாரு குஜராத்தில். அப்படியே இருக்கிறவர் வந்து ஏன் இந்தியா முழுவதும் வந்து அவருக்கு கொண்டு வரலாம்ல? அவர் ஏற்கனவே குஜராத்தில் வந்து மது விலக்கு வந்து அமல்படுத்தப்பட்ட ஒரு நிர்வாகத்தில் இருந்தவருக்கு தெரியுங்கள. அப்போ இந்தியா முழுவதுமே பூரண மது விலக்கு கொண்டு வர்றதுக்கு நரேந்திர மோடி அவர்கள் மனசு வச்சா முடியும் அப்படின்னு நான் ஏற்கனவே பலமுறை நேர்காணலில் சொல்லியாச்சு. அதுபோல் நம்ம தமிழ்நாட்டுக்கு எடுத்தோம்னு சொன்னோம்னு சொன்னால், இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மாண்புமிகு முதல்வர் மு.க. stalin அவர்கள் மனசு வச்சோம்னு சொன்னால் இங்கே தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்த முடியும். அவங்க தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, நாங்கள் வந்து நம்பர் 1 மாநிலமாக மாற்றிட்டோம், பெண்களுக்கான ஆட்சி,
இதில் குடிக்கிறதுலையா?
குடிக்கிறது குடிக்கிறது இல்லையா?
பெண்களுக்கான ஆட்சி, அடுத்த தலைமுறைகளுக்கான ஆட்சி அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க சொல்லிட்டு இருக்கிறவங்க சொன்னால் அவர் சொல்றாரு, நான் இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் அப்பாவாக இருக்கிறேன் அப்படின்னு. ஒரு அப்பாவாக இருக்கிறவருடைய அக்கறை எப்படி இருக்கும்? பிள்ளைகள்லாம் குடிச்சு சீரழிஞ்சு போங்க அப்படின்னு வேடிக்கை பார்க்கக்கூடிய லெவலையா இருக்க முடியும்?
அப்போ ஆண்கள் மட்டும் குடிச்சுக்கிட்டு இருந்த சமூகம் போய் இப்போ பெண்களும் ஈக்குவலாக குடிக்கிற அளவுக்கான ஒரு சமூகத்தை இப்போ உருவாக்கி வச்சிருக்காங்க,
ஆமாம், இன்னைக்கு இப்போ அதாவது சிறு பிள்ளைகளிலிருந்து பெரியவர்கள் வரை வந்து இந்த மது போதைகளுக்கு பலவித போதைகளுக்கு ஆளாயிருக்கிறாங்க.
ஆளாயிருக்காங்க.
அன்ற ஒரு 2 வாரத்துக்கு முன்னால் வந்து இவர் போய் பேருந்தில் போய் ஏறி அந்த பெண்கள்கிட்டலாம் போய் பேசுகிறாங்க, உங்களுக்கெல்லாம் இலவசமாக வந்து பேருந்துல வந்து பயணிக்கிறதுக்கு பயண கட்டணம் இல்லாமல் பயணிக்கிறதுக்கு நம்ம ஆட்சியிலே செயல்படுத்தி இருக்கிறோம்ல, இது உங்களுக்கு எப்படி இருக்குது, இதனால உங்களுக்கு என்ன சிக்கனமாக இருக்குதுன்னு கேட்கும் பொழுது அதில் வந்து எங்களுக்கு 2000 ரூபா 1000 ரூபா மிச்சமாகுது, எங்களுக்கு வந்து இதனால் வந்து பல விதத்தில் இது பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்மளுடைய ஆட்சி, பெண்களுக்கான ஆட்சின்னு சொல்லிட்டு காலர் தூக்கிட்டு பேசுகிறாதுங்களே. ஆனால் நாள்தோறும் சம்பாதிக்கிறத ஃபுல்லாக இங்கே மதுக்கடையில் குடிச்சு அந்த குடும்பம் சீரழியுதுங்களே. அப்போ அதுக்கு என்ன சொல்ல போறீங்க? 1000 ரூபா 1500 ரூபா மிச்சம் பண்ணுறோம் பெண்களுக்கு அப்படின்னு சொல்கிற நீங்கள், இவன் நாள்தோறும் சம்பாதிக்கிற ஒரு 300 ரூபா 400 ரூபா 500 ரூபான்னு சம்பாதிக்கக்கூடிய ஒரு கூலி தொழிலாளி வந்து ஒரு மதுபான கடையில் போயிட்டு 150 ரூபா 300 ரூபா அப்படின்னு செலவு பண்ணும் பொழுது எவ்வளோ பணத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஆகுது.
ஒரு நாளைக்கு ஒரு குடும்பத்துல இருந்து ஒரு நாளைக்கு ஒரு குடும்பத்துல இருந்து சராசரியா ஒரு 500 ரூபாய் வந்து tasmac போயிட்டு இருக்கு ஒரு குடும்பத்துல இருந்து.
ஆமாம், நீங்கள் சராசரியாக 500 ரூபா கூட வேண்டாமுங்க, ஒரு சராசரியாக ஒரு 150 ரூபான்னு கூட வைங்க. ஒரு நாளைக்கு 150 ரூபாய்க்கு அவன் குடிக்கு செலவு பண்ணான்னு சொன்னால் அது ஒரு மாதத்துக்கு எவ்வளோ போகுது, ஒரு வருடத்துக்கு எவ்வளோ போகுது அப்படின்னு கணக்கு போட்டு பாருங்க. அப்போ இவங்க செலவு பண்ணக்கூடிய இந்த பணத்தையும் பேருந்து கட்டணத்தில் பெண்களுக்கு வந்து நாங்கள் மாதம் ஒரு 1000 ரூபா சிக்கனப்படுத்தி கொடுத்துட்டோம், மாதம் பெண்களுக்கு வந்து ஒரு ஊக்கத்தை பணமாக வந்து ஒரு 1000 ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த பணத்தையும் இந்த பணத்தையும் கம்பேர் பண்ணி பாருங்க, எது அதிகமாக வருதுன்னு பாருங்க. இவன் குடிச்சு குடிச்சு செலவு பண்ணுறான் பார்த்தீங்களா, இந்த பணம் தான் அதிகமாக வருது. இந்த பணம் ஃபுல்லாக எங்கே போகுது?
நிச்சயம்
ஏழை பாழையுடைய பணம் ஃபுல்லாக அவங்க அரசு தானே பறிமுதல் செய்கிறாங்க. இது ஒரு நல்ல ஒரு ஆட்சியாளர்களுக்கு அழகு கிடையாது இல்லை. இந்த ஒரு 50,000 ரூபா இல்லை 50,000 கோடியை நான் சொல்லி முடிச்சுக்கிறேன், 50,000 கோடியை வந்து எதன் மூலம் வந்து ஈடு செய்யலாம் அப்படிங்கிறத அவங்க செயல்படுத்தி இருக்கணும்.
நீங்க ஒரு இலவச
பல தொழில் அது இது சம்மந்தமாக வந்து பல பொருளாதார வல்லுநர்கள்லாம் அது சம்மந்தமான அறிக்கையை கொடுத்தாச்சு. அதாவது நம்ம தமிழ்நாட்டிலேயே பல விதமான இயற்கை வளங்கள் இருக்கிறது, அது மூலம் வந்து எந்தெந்த விதத்தில் இந்த பொருளாதாரத்தை வந்து நம்ம ஈடு செய்யுது, அந்த 50,000 கோடிக்கு மேலேயே வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே நம்ம வந்து மதுபான கடையில் முற்றிலுமாக நம்ம வந்து மூடப்பட்டாச்சுன்னு சொன்னால் பல குடும்பங்கள், பல பெண்கள், பல பிள்ளைகளுடைய வாழ்வாதாரம் அமைதியாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். கொரோனா காலகட்டத்தில் நீங்கள் பாருங்கள், அன்றைக்கி எல்லா ஊரடங்கு உத்தரவு போட்டிருந்தாலும் எல்லா மதுக்கடைகளும் மூடப்பட்டிருந்தாங்க. அப்போ பல குடும்பத்தினர்லாம் என்ன சொன்னாங்க, எங்களுக்கு வந்து இன்றைக்கி ஊரடங்கு காலத்தில் வந்து எங்களுடைய வாழ்வாதாரம் வந்து கொஞ்சம் பாதிப்பு அடைஞ்சிருந்தாலும் கூட எங்கள் வீட்டில் இப்போ தான் எங்கள் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக இருக்கிறோம்.
அப்படின்னு அது ஒரு சிலர்கள் மட்டும்தான்.
ஒரு சிலர் இல்லை, பெரும்பான்மையான பேர் சொன்னாங்க.
இல்லை, நான் சொல்கிறேன், அந்த கொரோனா காலகட்டத்தில் கூட மதுபான கடைகள் வந்து இல்லீகலாக வந்து பிளாக்ல மது ஓட்டிக்கிட்டு தான் இருந்தாங்க, குடிக்கிறவங்க குடிச்சிக்கிட்டு தான் இருந்தாங்க.
ஐயா, இங்கே நீங்கள் தெளிவாக ஒன்று இங்கே நம்ம தெரிஞ்சுக்கிறணும்.
அந்த காலகட்டத்தில்
அதாவது குடிக்கிறவர்கள் வந்து
தான் பெண்களோட தாலி வரைக்கும் கொண்டுட்டு போயிட்டு அடமானம் வச்சுட்டு குடிச்ச கதைகள்லாம் நிறையா அரங்கேறிச்சு
அந்த காலகட்டம்னு கிடையாது, எல்லா காலகட்டத்திலையும் பெண்கள் இருக்கிற தாலிகளை தான் இருக்கிறாங்க.
இருக்குங்க. அந்த காசு இல்லை, வருமானமே இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க?
அதாவது ஒன்று தெரிஞ்சுக்கங்க, குடிக்கிறவர்கள் வந்து நம்ம எப்படின்னு சொன்னால், இங்கே பாருங்கள், மூடியாச்சிரமும் குடிக்காமல் இருக்கிறாங்களா, இங்கேருந்து பக்கத்து மாநிலத்துக்கு பாண்டிச்சேரிக்கு போவாங்க, கேரளாவுக்கு போவாங்க, ஆந்திராவுக்கு போவாங்க அப்படின்லாம் அவங்க காரணம் சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒரு காரணமாக எடுத்துக்கிற கூடாது.
போறவன் போகட்டுங்க, போறவன் போகட்டும், போக முடியாதவன் குடிக்காம இருப்பான்ல.
இப்போ ஒரு 100 பேர் குடிக்கிறான், ஒரு 100 பேர் குடிக்கிறாங்கன்னு சொன்னால் இதே வேலையை எவ்வளோ பேருக்கு போகிறாங்க? ஒரு 20 பேர் போவாங்களா? இல்லை ஒரு 30 பேர் போவாங்களா? ஒரு 70 பேர் இங்கே பாதிக்கப்படுறாங்களா இல்லைங்களா? பாதுகாக்கப்படுறாங்களா இல்லைங்களா?
நிச்சயமா
அப்போ 70-80% இங்கே பாதுகாக்கப்படுறாங்கல்ல, அதை தான் நம்ம இங்கே பார்க்க வேண்டியணும். நீங்கள் 20% பேரோ 30% பேரோ இதை குடிச்சிக்கிட்டு பக்கத்தில் போவான், பலவித கள்ளத்தனமான போதைகளை பயன்படுத்துவான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் 30% பேரை நீங்கள் அக்கறைப்படுற, நீங்கள் இங்கே ஏன் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான ஒரு 70-80% பேர் மேலே நீங்கள் அக்கறைப்பட மாட்டேங்கிறீங்க? அப்போ அவர்களுக்கு இதன் மீது அக்கறையை விட அவர்களுடைய பொருளாதாரம் இங்கே வந்து அவங்க நடத்தக்கூடிய மதுபான தொழிற்சாலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பொருளாதாரம் பாதிக்கப்படுது.
கரெக்டு தான்.
அவங்க கட்சியை சார்ந்தவங்க நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, மதுபான பார்கள் மற்றும் மதுபான கடைகள், அந்த கள்ளத்தனமாக இருக்கக்கூடிய அந்த தொழிலாக இருக்குது பார்த்தீங்களா, அது பாதிக்கப்படுது.
ம்
அப்புறம் இந்த ஓட்டு வாக்கு அரசியலுக்கு கூட்டம் சேர்க்கிறதுக்கு மக்களுக்கு வந்து கோட்டரையும் பிரியாணியும் கொடுத்து இந்த கூட்டத்தை சேர்க்குறாங்க, ஓட்டு வாங்குறாங்க, அதுக்கு வந்து அவங்களுக்கு பாதிக்கப்படுது.
ம்
இவனை சிந்திக்க விடாமல் செயல்படுறது தான் அவங்களுடைய வேலை. இவன் தான் கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டான்னு சொன்னால் அப்புறம் தான் இவங்களுக்கு வேலை கிடையாதுங்கல்ல.
நிச்சயமா கட்டாயமா
அப்போ அதுக்காக தான் வந்து இந்த மக்களை நீங்கள் சொன்னீங்கல்ல, இப்போ வந்து சிறுவர்கள் முதல் பெண்கள் வர மாணவிகள் உட்பட குடிப்பது கடுமையாக இருக்காங்க. இந்த நிலைக்கு தள்ளப்பட்டது யாரு? இந்த சமூகத்தை வந்து அப்படியே குடி போதையிலேயே அப்படியே மழுங்கடிக்க வச்சு, அவனை சிந்திக்கப்படாமல் வச்சு, போதையிலேயே வச்சு அவனை அப்படியே அடிமைத்தனமாக படுத்தி இருக்கிறதுக்கு இது போன்ற போதைகள் அவங்களுக்கு பயன்பாடாக இருக்குது.
போதையிலேயே வச்சுட்டு
அதுக்காக தான் வந்து அவர்கள் வந்து இதை நடைமுறைப்படுத்த மாட்டேங்கிறாங்க.
தன்னோட சுய லாபத்துக்காக தான் ஒரு சில பேர் மட்டும்தான், பவரில் இருக்க ஒரு சில பேர்கள் மட்டும்தான் அவங்களோட சுய லாபத்துக்காக, அவங்களோட வருமானத்துக்காக, அவங்க செல்வ செழிப்பாக வாழ்றதுக்காக மக்களை போதைப்படுத்தி வச்சிருக்காங்க. அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
அதுதான் உண்மை.
இப்போ நான் இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்குறேன். இப்போ ஒரு பூரண மதுவிலக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தமிழ்நாட்டில் வரணும் அப்படின்னா அதுக்கு என்னெல்லாம் செய்யணும்?
பூரண மதுவிலக்கு வந்து ஆட்சி இல்லை சாத்தியம் இருக்குது.
சாத்தியம் இருக்கா? சாத்தியம் இருக்கா?
அதான் நான் சொல்லியாச்சு, ஆரம்பத்திலே நான் சொல்லிட்டேன். இதுக்கு முன்னால் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவங்க பேரறிஞர் அண்ணா காமராஜருடைய ஆட்சி நிர்வாகத்தில் அது சாத்தியப்பட்டிருக்குன்னு சொன்னால் அப்போ ஏன் இப்போ முடியாது? அதுதான் நம்ம பார்க்கணும். இதுக்கு முன்னாவே உங்களுக்கு வந்து அவங்க நிர்வகிச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. அப்போ சாத்தியம் இருக்குது. இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் வந்து அவங்களுடைய சுய லாபத்துக்காக இதை நடைமுறைப்படுத்த மாட்டேங்கிறாங்க. அப்போ இதை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்கள் யார் கையில் இருக்குது அப்படின்னு சொன்னால், மக்களான சார்ந்து பயணிக்கக்கூடிய இங்கே ஆட்சி, அதாவது ஆளுங்கட்சியை எதிர்கட்சியாக இருக்க அவங்கள விட்டுருங்க, ஏன்னா அவங்க தான் இதுக்கு காரணமாக இருக்கிறவங்க. அவங்கள்ட்ட போய் இதுக்கான தீர்வை நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் மக்கள் கணத்தில் நாங்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம், பூரண மதுவிலக்கு கொள்கை தான் எங்களுடைய பிரதான கொள்கை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் மற்ற இயக்கங்களாக இருக்கிறாங்கல்ல, அவங்களாம் லட்சக்கணக்கான தொண்டர்கள், கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கட்டமைப்புள்ள கட்சியாக இருக்கிறோம், இயக்கமாக இருக்குன்னு சொல்கிறாங்களே, அவர்கள் வந்து இந்த போராட்டத்தை இதை தீவிரப்படுத்துகிற மாதிரி அவங்க செயல்படுத்தணும்.
மக்கள் என்னைக்கு இதை ஒரு எழுச்சியாக இந்த பாதிப்புகளுக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜல்லிக்கட்டு போராட்டம் எப்படி அன்னைக்கு எல்லாம் நம்ம திரண்டு ஒரு எழுச்சியான அந்த ஒரு போராட்டம் வந்து ஒரு நமக்கான ஒரு தீர்வை கொடுத்துச்சு. அது மாதிரி மக்கள் வீதிக்கு வந்து ஒரு எழுச்சியான ஒரு போராட்டத்தின் மூலம் வெளிப்படுத்தும் பட்சத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மதுக்கடைகளும் மூடப்படும். அது மக்கள் கையில் தான் இருக்குது, வர தலைமுறைகளும் மாணவர்கள் கையில் இருக்குது.
கண்டிப்பாக. இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குது. இப்போ நம்ம ஒரு பழக்கத்துக்கு வந்து அடிமை ஆகிட்டோம். இப்போ குடிப்பழக்கத்துக்குன்னு வச்சுக்கோங்களேன், குடிப்பழக்கத்துக்கு பெரும்பாலான மக்கள் வந்து அடிமையாக தான் இருக்காங்க. சில பேர் வந்து வொக்கேஷ்னலாக குளிக்கிறவங்க அவங்கள பற்றி பிரச்சனை இல்லை பார்த்தீங்களா, அடிமையாக டெய்லி குடிச்சாகணும் அப்படிங்கிற சூழலில் இருக்காங்கல்ல. அவங்க வந்து திடீர்னு உங்களுக்கு வந்து மதுபானம் இல்லை, பூரண மதுவிலக்கு, மதுபானம் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டால் அவங்களோட நிலைமையெல்லாம் என்ன? கண்டிப்பாக மனதளவில் பாதிக்கப்படுவாங்க, உடல் அளவில் பாதிக்கப்படுவாங்க. ஒரு பழக்கத்தை திடீர்னு நிப்பாட்டினோம்னா அவங்களுக்கு பாதிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பெரிய லெவலில் இருக்கும், பெருசாக இருக்கும். ஸோ அவங்கள வந்து பாதுகாக்கிறதுக்கான ஒரு விஷயம், ஒரு முன்னெச்சரிக்கை.
இல்லை, இது வந்து மது போதை மறுவாழ்வு மையங்கள் இருக்குது பார்த்தீங்களா? ஏற்கனவே அரசு மருத்துவமனைகள் அந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த போதைக்கு அடிமையானவர்களை
அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பூரண மதுவிலக்கு கொண்டாந்துட்டா பெரும்பகுதி இப்போ இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்க மக்களில், அது ஆண்களில் கிட்டத்தட்ட ஒரு 80% பேரை வந்து கொண்டு போய் நீங்கள் மருத்துவமனையிலையும் மதுபான அது மறுவாழ்வு மையங்களில் தான் சேர்க்கணும்.
இல்லை, அப்படிலாம் கிடையாது. இதுக்கு தான் இதை வந்து எப்படின்னு சொன்னால், அதாவது இந்த விஷயத்தை வழக்கம்னு சொன்னால் குடிநோய்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப வந்து அந்த போதைக்கு உள்ளானவங்க வந்து ரொம்ப அந்த போதையில் அடிமையாக இருக்கிறவங்க, அந்த குடிநோய் பாதிப்பு உள்ளவங்களுக்கு தான் இது போன்ற தீவிர சிகிச்சைகள் இருக்கும். அதுக்கு பிறகு வந்து இப்போ அந்த கொரோனா காலகட்டத்தில் நம்ம இது ஒரு பரிசோதனை களமாகவே நானே பார்த்தேன், நேரடியாக போய்கிட்டு இதில் அதிகமாக டெய்லி குடிக்கிறவங்க எப்படி, நார்மலாக குடிக்கிறவங்க எப்படி, வாரத்துக்கு இந்த விழாக்காலங்கள் குடிக்கிறவங்க எப்படி, இப்படி நம்ம கணக்கு எடுத்து பார்க்கும் பொழுது நாள்தோறும் குடிக்கிறவங்க கூட வந்து அது காலப்போக்கில் அந்த மூடப்பட்டிருக்கும் பொழுது அதை விட்டு அவங்க மறக்கிற அந்த மனநிலைக்கு உள்ளாயிட்டாங்க. அது ஒரு பெரும் பாதிப்பு, உடல் அளவுலையோ இல்லை மன அளவுலையோ அவங்களுக்கு ஒரு பெரும் பாதிப்புன்னு தெரியல. இவங்க அது பொருள் கிடைக்கிறதுனால தான் வந்து அவங்க அதுக்கு போய் அவங்க அந்த பழக்கத்துக்கு உள்ளாகிறாங்க. இப்போ மறுவாழ்வு மையங்களில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டவங்க கூட திரும்ப வந்த பிறகு அந்த மதுபான கடைகளை பார்த்த பிறகு அந்த பழைய நண்பர்களோட சேர்க்கை கிடைச்ச பிறகு அந்த பழக்கத்துக்கு போய் விழுகிறத நம்ம பார்க்குறோம். அதனால் முற்றிலும் மதுக்கடைகள் ஒழிக்கப்படும் பட்சத்தில் இருந்தால் இதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும். அது போன்ற ரொம்ப தீவிரமாக இது பாதிப்பு உள்ளவங்களுக்கு இது போன்ற போதை மறுவாழ்வு மையங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது அரசு தான் வந்து அவங்களுக்கான விதத்தில் வந்து அது சரியாக வந்து செயல்படுத்தி அவங்கள அந்த போதை பழக்கத்தில் மீட்கிறதுக்கான வழிமுறைகளை செய்யணும்.